தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். நண்பர்களே, புதன்கிழமை விடியற் காலை 3 மணி ஆராதனைக்கு ஒவ்வொரு நாளும் விடியற் காலையில் இந்த ஆராதனை வழங்கி கொண்டிருக்கிறோம். எனவே புதன்கிழமை குடும்பத்திற்கான ஜெபம். உங்க குடும்பத்தை எல்லாம் ஒப்பு கொடுங்க. நம்ம ஆண்டவர் நம்ம வீட்டுக்கு வந்துட்டாருன்னா நம்ம வீட்டில் அற்புதம் நடக்குங்க. அவர் வந்துவிட்டால் ஆசீர்வாதம். அப்போனா இன்னைக்கு ஆராதனையில என்ன ஜெபிக்கணும்னா, அப்பா எங்க வீட்டுக்கு வாங்க ஆண்டவரே, எங்க வீட்டு வாசலில் நீங்க அடி எடுத்து வைங்க அப்பா, நாங்க உங்களுக்காக காத்திருக்கிறோம். நம் இதயம் என்பது கூட ஒரு வீடு தான். We are the temple of the Holy Spirit. தூய ஆவியானவர் வாழும் கோவில் என்று பவுலடிகளார் சொல்லுகிறார் புதிய ஏற்பாட்டில். எனவே எனக்குள்ள வாங்கப்பா, நீங்க வந்துட்டீங்கன்னா, அவர் வந்துட்டாருனாலே வாழ்க்கை ஆசீர்வாதமா மாறிடுங்க. எனவே செபிப்போம். அப்பா நன்றி. புதன்கிழமை குடும்பங்களை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன், பிள்ளைகளுடைய வாழ்க்கையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். பிள்ளைகள் என்னவெல்லாம் செய்யணும், எதெல்லாம் மாறணும்னு நினைக்கிறார்களோ ஒவ்வொன்றையும் ஒப்பு கொடுக்கிறேன். நீங்க ஆசீர்வதிங்கப்பா ஆண்டவரே, நீங்க தொடுங்க ராஜா. ஆண்டவரே, நீங்க வழி நடத்துங்கப்பா. ஆண்டவரே, உங்கள் கிருபையில உங்கள் வல்லமையை நாங்கள் காணும்படியா அப்பா, உங்கள் அருளால் ஆற்றலால் எங்கள் குடும்பங்கள் விடுவிக்கப்படும்படியா ஒவ்வொரு மனிதர்களும் யாரெல்லாம் ஜெபிக்கிறார்களோ, யாரெல்லாம் வேண்டுகிறார்களோ, யாரெல்லாம் முறையிடுகிறார்களோ அப்பா, அவங்க மனங்கள் எல்லாம் விடுதலை காணட்டும், அதிசயங்கள் நடக்கட்டும், தடைகள் உடைக்கப்படட்டும், எரிகோக்கள் தகர்க்கப்படட்டும். ஜெபியுங்கள் பிள்ளைகளை. நன்றி அப்பா ஆண்டவரே, நன்றி. உம்மை துதிக்கிறோம், ஆராதிக்கிறோம். ஆண்டவர் வந்துட்டாலே ஆசீர்வாதங்க. மீண்டும் சொல்றேன், அவர் வந்துட்டாலே ஆசீர்வாதங்க. மேற்கோள் தான் இருக்கிற செய்தி பாருங்க. இயேசு தொழுகை கூட்டத்தை விட்டு வெளியில் வந்து, லூக்கா நற்செய்தி 4வது அதிகாரம் 38லிருந்து 44 வரை உள்ள இறைவார்த்தை வீட்டில் பைபிள் இருந்தா எடுத்து வாசித்து பாருங்கள். அவர் சீமோன் வீட்டிற்கு சென்றார். சீமோனின் மாமியார் காய்ச்சலால் இருந்தார். இயேசு அங்கு செல்கிறார். அவர் அருகில் சென்று காய்ச்சலை கடிந்து கொண்டார். அது அவரை விட்டு நீங்கிற்று. பாருங்க, வார்த்தையை பாருங்க. அவர் கடிந்து கொண்டாராம். நீ பிரேயர் பண்ணு, உன் பிரேயர் அவர் கேட்கிற பொழுது, ஜெபம் கேட்கப்படாத ஜெபமே இல்லை, காலங்கள்லாம் தள்ளி போகும். அவர் திட்டம் வச்சிருப்பார், அதனால வந்துருவார். அவர் வந்தால் கடிந்து கொண்டாரா. எந்த தீயதா இருந்ததோ, எது அந்த பேதுருவுடைய மாமியாரை, அந்த மகளை நோய்க்குள்ளாக்கி படுத்த படுக்கையா இருந்தார, அவர் வந்து கடிந்து கொண்டார். அவர் அதிகாரத்தோடு போய் நிற்பார் வாழ்க்கையில. உன் குடும்பத்தில் இருக்கிற தீவினைகளை அவர் வந்து கடிந்து கொள்வார். செபி, ஆராதி. ஆண்டவர் நன்றி அப்பா, வல்லவரே நன்றி, நல்லவரே நன்றி அப்பா, உம்மை துதிக்கிறேன், எங்க வீட்டுக்கு வாங்கன்னு கேள். உன் மனதில் உள்ள வேதனைகள், காயங்கள், வலிகளை எல்லாம் அவர் பாதத்தில் வைத்து, அப்பா நீங்க வாங்க, அந்த காயங்கள் எல்லாம் கடிந்து கொள்ளுங்க, அது என்னை விட்டு அகலட்டும்.
என் தீமைகள் எல்லாம் கடிந்து கொள்ளுங்க, அது என்னை விட்டு அகலட்டும். எனக்கு எதிராக இருப்பதெல்லாம் அப்பா நீங்க கடிந்து கொள்ளுங்க, அது என்னை விட்டு அகலட்டும் என்று ஜெபியுங்கள் பிள்ளைகளை. இது ஆசீர்வாதமான ஆராதனை, உங்க வீட்டுக்கான மீட்பு இந்த ஆராதனை. வல்லமையான நற்கருணை ஆண்டவர் உன் வீட்டை ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கிறார், மறவாதே. அதுதான் இன்றைக்கு லூக்கா நற்செய்தி 4 அதிகாரம் 38-44. அவர் கடிந்து கொண்டார், உடனே காய்ச்சல் நீங்கிற்று. அந்த பேதுருடைய மாமியார் இயேசுக்கு பணிவிடை செய்கிறார். பாருங்க, இயேசு அவரை சுகப்படுத்துவதற்காக செல்லுகிறார். ஆனால் இறுதியில அவர் இயேசுக்கு பணிவிடை செய்கிறார். நீ ஜெபத்துல உறுதியா இருக்கிற பொழுது உன்னை ஆண்டவருடைய கருவியா உன்னை மாற்றுவார். நீ அவருக்காக போய் நிற்ப. ஆனா நீ வந்தது அப்பா எனக்கு விடுதலை தாங்க, என் குடும்பத்தை மீட்பாருங்க, என்னை ஆசீர்வதிங்க தான் நீ வந்த. ஆனால் நீ ஜெபித்ததன் மூலமாய், நீ முறையிட்டதன் மூலமாய், நீ கேட்டதன் மூலமாய் இந்த வல்லமையான இறைவன் உன்னை சாட்சியாய் மாற்றுவார். இந்த உலகத்துல நீ சாட்சியமா நிப்ப, நீ ஆண்டவர் பேர்ல ஆசீர்வாதமா நிப்ப. ஆண்டவர் எனக்கு கொடுத்தார், நீ வா உனக்கு கொடுப்பார் என்று சாட்சியமா நிற்க வைப்பார். அதுதான் பேதுருடைய மாமியார் பணி விடை செய்கிறார். நண்பர்களே, அவர் வந்துட்டா கிருபை. தொடர்ந்து நற்செய்தி வாசிக்கிற பொழுது அவர் யாரையெல்லாம் தொட்டாரோ அவர்களெல்லாம் சுகமடைந்தார்கள். அப்பா எங்க குடும்பத்தை தொடுங்க, கேளுங்க, பிரச்சனைகள்லாம் ஒப்பு கொடுத்து கேளுங்க. நன்றி ஆண்டவரே, வல்லவரே நன்றி, நல்லவரே நன்றி. மீண்டுமா இந்த நாளிலே புதன்கிழமையில அன்னையுடைய திருவிழாவில அன்னையுடைய பிறப்பிற்காய் தயாரிக்கிற வேலையில அம்மா தாய்மரியாவே எங்களுக்காய் ஜெபிங்க. ஆண்டவரே எங்க வீட்டுல வாங்க அப்பா, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம். எங்க குடும்பத்தை உள்ள வந்து அப்பா நீங்க அதிகாரத்தோடு சொல்லுங்க, எங்க குடும்பம் மீட்கப்படும். ஆண்டவரே அதிகாரத்தோடு எங்களை விடுவீங்க அப்பா, நாங்கள் மகிழ்ச்சியாய் மாறுவோம். எங்கள் கடன் பிரச்சனைகள், பொருளாதார நெருக்கடிகள், வீடு கட்ட வேண்டும், வீட்டில் உள்ள தீமைகள், தேவையற்றவைகள், உறவுகளில் உள்ள பிரச்சனைகள், உடலில் குடும்பத்தில் உள்ள நோய் நொடிகள், குடும்பத்தில் உள்ள தொழில் ரீதியாக வருகிற பிரச்சனைகள் மறையும். ஆண்டவர் பெயரால் சொல்லுகிறேன், ஜெபி, விசுவாசத்தோடு ஜெபி, விசுவாசத்தோடு ஜெபி. ஆண்டவர் பெயரால் மறையும். அவருடைய ஆசீர்வதிப்பார், அவருடைய உயர்த்துவார், அவருடைய சாட்சியமா வைப்பாய். மறைந்து போகும் தீமைகள், மறைந்து போகும், நீ வாழ்வாய். அவர் வந்தால் ஆசீர்வாதம். அவர் அந்த வீட்டுக்கு போனார், அந்த வீடு மகிழ்ச்சியாய் மாறியது. உன் வீட்டுக்கு அவர் இன்றைக்கு வரார், நீ மகிழ்ச்சியா மாறுவ. நீ ஜெபிக்கிறாய் அல்லவா, விசுவாசத்தோடு கேட்கிறாய் அல்லவா, இந்த ஆராதனை ஒப்பு கொடுத்து கேட்கிறாய் அல்லவா, உன் வீடு மகிழ்ச்சியாய் அபிஷேகமாய் ஆசீர்வாதமாய் மாறுகிறது. யாரையெல்லாம் தொட்டாரோ அவரெல்லாம் குணமடைஞ்சாங்க. உங்க வீடு நிமித்தமா, உன் ஜெபத்தின் மூலமா, உன் வீடு வளர்ச்சி பெறுவது மூலமா, மீட்பு அடைவது மூலமா, உனக்கு அருகாமையில் இருப்பவர்களெல்லாம் அது பலனை பெறுவாங்க. பேதுரு வீட்டுக்கு தான் போனார். ஆனால் அதை கேட்டவர்கள் எல்லோரும் வந்தார்கள். அவர்கள் யாரையெல்லாம் தொட்டாரோ எல்லா நோய் நொடியாளர்களும் குணமாய் சுகமாய் ஆசீர்வாதமாய் மாறினார்கள். உன் நிமித்தமாய் உன் அருகாமையில் இருக்கிறவங்களெல்லாம் அவர் மீட்பார்.
நன்மை நடக்கும், ஆசீர்வாதமா இருப்ப. எனவே செபி, அவர்கிட்ட கேளு. ரெண்டாவது, அவர் முன்மாதிரியாய் இருந்தார். முன்மாதிரியா இருக்கும்போது அதிசயம் நடக்கும். நீ கூட வாழ்க்கையில முன்மாதிரியாயிரு, உன் குடும்பத்துல முன்மாதிரியாயிரு. மன்னிப்பது நீயா இருக்கட்டும், விரைவா செய்வது நீயாக இருக்கட்டும், தேவை என்றால் ஓடி சென்று நிற்பது நீயாக இருக்கட்டும், எவ்வளவு அவமானங்கள் இருந்தாலும் ஆண்டவருக்காய் நிற்பேன் என்று நிற்பது நீயாக இருக்கட்டும். இயேசு முன்மாதிரியாக இருந்தார், அதனால்தான் இதெல்லாம் நடந்தது. நீ கூட வாழ்க்கையில முன்மாதிரியாயிரு. தடைகள் எல்லாம், இந்த மனிதர்கள் எதெல்லாம் சொல்றாங்களோ குறைகள், அதெல்லாம் தாண்டி வந்து நீ நில்லு. நீ ஆண்டவருடைய மகள், நீ ஆண்டவருடைய மகன், நின்று பார். வாழ்விலே சாட்சியமா உன்னை அதிசயமாய் ஆசீர்வாதமாய் உலகம் பார்க்கும் வகையிலே உன்னை நிற்க வைப்பார். செபிப்போமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட்சாதனத்திலே உம்முடைய திருப்பாடல் நினைவு எங்களுக்கு விட்டு சென்று திருவுடல் திருரத்தம் ஆகியவற்றை மறைபொருளை வணங்கும் நாங்கள் உம்முடைய மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும். என்னிடம் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவை மன்றாடுகிறோம். ஆமென். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் ஒரு நிறைவாய் ஆசீர்வதித்து காத்து வழி நடத்துவாராக. ஆமென். நண்பர்களே, ஒவ்வொரு நாளும் விடியற் காலை 3 மணிக்கு இந்த ஆராதனை வழங்கி கொண்டிருக்கிறோம். யாருக்கு தேவை என்று நினைக்கிறீர்களோ அவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த நாளும் இனிய நாளே. ஆமென்.